எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறு ஒன்றுமறியேன் பராபரமே. என் அன்பான சொந்தங்களே, என் அருமையான உறவுகளே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Play Tamil வாயிலாக சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Play Tamil channel உங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் எப்படி காலை எடுத்து வைக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக உள்ளது. இந்த வழிகாட்டி மூலமாக இந்த வழி காட்டுவார் என்று நம்பிக்கையில் நீங்கள் நினைக்கும் இந்த சிவஸ்ரீயும் கலந்திருக்கிறேன். என் உறவுகளே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இன்னைக்கு நமக்கு என்ன ஆகுது? ஒரு தன்னம்பிக்கை குறைவாக இருக்கிறது. நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது என் உறவுகளை. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்மால முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு வீட்டில் செடி வளர்க்குறோம், நம்பிக்கையோடு வளர்க்குறோம், செடி வைக்கிறோம், பாதுகாக்கிறோம். வேர் எந்த அளவுக்கு விரியுதோ அந்த அளவில் அதை தண்ணி ஊற்றுறோம், பலன் கிடைக்கிறோம். படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், நல்லா படிக்கிறோம், நம்பிக்கை வைக்கிறோம், பலன் அடைகிறோம். ஆனால் எங்கே நாம் நல்லா ஒரு விஷயத்தை செய்யலையோ, பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை செய்யலையோ, அங்கே தோல்வியே பார்க்குறோம். இதை நிதர்சனமாக நாம் எல்லாரும் ஒப்புத்துக்கணும் சகோதர சகோதரிகளே, என் உறவுகளே. அப்போ நம்ம வழிகாட்டினா யார்? ஒரு குரு. அதனால தான் என்றைக்குமே வயசில் பெரியவர்களுடைய பேச்சை கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதை செயல்படுத்தணும்னு அவசியம் இல்லை, முதல்ல கேட்கணும். கேட்டு அது நமக்கு இப்போ தேவைன்னா உடனே செயல்படுத்தணும். இல்லை இதை ஸ்டோரேஜில் வச்சுப்போம், நாளைக்கு அதை பயன்படுத்திப்போம்னா நாளைக்கு அதை செயல்படுத்தணும். ஆக பெரியவர்களுடைய பேச்சை கேட்காம இருக்கக்கூடாது. அப்போ குரு வழிகாட்டி அவசியம். இன்று நாம் என்றைக்குமே ஒரு சக்சஸ் ஆகணும்னா ஒரு நல்ல குரு அமையணும், காலத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். அதற்கு முதல்ல நம்ம மீது நாம் நம்பிக்கை வைக்கணும். குரு வக்கர பயிற்சியை பற்றி பேச போகிறோம். இந்த வக்கரம் அடைகிறார் குரு அப்படின்னா இந்த குருவை நாம் அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம், எல்லா ஜாதகருக்கும் நல்ல நேரம். ஆனால் ஜாதகர்கள் அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும் ஜோதிடம் சொல்கிறபடி. சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க.
சொல்லும்போது இந்த தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். நான் என்றைக்குமே நெகட்டிவாக சொல்ல மாட்டேன். அதை முதல்ல தெரிஞ்சுங்கோ. ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு விதி இருந்தால் தான் அது உங்கள் வாயிலிருந்தே வரும். நம்ம வாயில் கதவுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆண்டவன் நம்ம தலையில எழுதப்பட்ட வார்த்தைகள். அதனால இன்னைக்கு என் சகோதரன், என் உறவுகள், நீங்க ஒன்று நினைச்சிட்டீங்கன்னா அது நடக்க போகுது கண்ணுங்களா. நீங்க அதுல தெளிவா இருங்க. ஆனா அது என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்ப அதை சாதுரியமா நடத்தணும், அதுக்கு தான் ஜோதிடம் பார்த்துக்கிறோம். அப்படி என்கிட்ட வந்தா நான் சொல்லுவேன், தொழில் ஆரம்பிக்கலாம் ராஜா, இப்ப நல்லா இல்லை, கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பி. இல்லை இப்ப நல்லா இருக்கு ராஜா, தைரியமா ஆரம்பி. ஆனா நீ தனியா ஆரம்பி, இன்னொருத்தனை நம்பாத. இல்லை நீ இன்னைக்கு ஆரம்பிக்கிறது நல்லது, இன்னொருத்தனை நம்புறது நல்லது, ஆனா இன்னொருத்தனுக்கு எவ்வளவு பவர் கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடு அப்படின்னு வழிகாட்டிடுவேன். ஸோ அவன் நட்டப்பட மாட்டான். என்கிட்ட வந்தா நட்டம் கிடையாது. ஒரு சாதாரண மனுஷன் என்கிட்ட வந்தாலே இன்னொருத்தவங்க நட்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நாம குருவை நம்பினா கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு, இறைவனாக இருக்கக்கூடிய குரு, அந்த குரு நமக்கு என்னைக்காவது துரோகம் பண்ணுவாரா? நல்லது தானே செய்ய போறார். அப்ப இந்த 12 ராசிகளுக்கும் இந்த குரு வக்கர பயிற்சி நன்மையை கொடுக்க போகுது. நாம குரு என்ன நினைக்கிறார்னு தெரிஞ்சுக்கிட்டு குருவுக்கு தகுந்த மாதிரி நடந்தா குரு வக்கர பயிற்சி அனைவருக்கும் நன்மையை கொடுக்கும். இதுல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அதன் அடிப்படையில் உள்ள போனா இந்த காலகட்டத்தை, இந்த கார்த்திகை மாதத்திலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், கார்த்திகையிலிருந்து ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள், இந்த நவம்பருடைய பிற்பகுதியில் ஏற்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் நமக்கு கண்டிப்பாக இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கனவுகளை நிறைவேற்றும். இந்த மார்ச் மாசத்துக்குள்ள நம்ம கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்டை பண்ண முடியும், லைஃப்ல ஒரு வெற்றி பெற முடியும்னு ஆணித்தரமா நம்பி உள்ள வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு உண்மையை நான் சொல்றேன். ஆரோக்கியத்தின் மீது அக்கறை கூடக்கூடிய காலம் என் அன்பான மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஒரு மனுஷனுக்கு தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் தேவையில்லையா? குரு வக்கரத்துக்கு வரார். ஆல்ரெடி குரு சொந்த, அதாவது பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்க வீட்டில் இருக்கிறார், மிதுன ராசியில் இருக்கிறார். இந்த மிதுன ராசிக்கும் குருவுக்கும் ஏற்கனவே ஒரு வாக்கியா சண்டை ஒன்று உண்டு. ஏன்னா மிதுன ராசிக்கு அதிபதி குருவோட வீட்டுக்கு போனார்னா அவருக்கு நல்ல பேர் கிடையாது.
மிதுன ராசிக்கு அதிபதி யாரு? புதன். அவர் குருவோட வீட்டுக்கு போவார். குரு வீட்டில் தான் இருப்பார். அங்கே போனால் அவருக்கு நல்ல பேர் கிடையாது, நீசம், பவர் இழந்தவர். அப்படிப்பட்ட பவர் இழந்த இடத்துல அவர் பவராக இருக்கக்கூடிய குரு உங்கள் வீட்டில் இருக்கார். மிதுன ராசியில் புதனுடைய வீட்டில் அவர் இப்போ வக்கரமாகிறார். இந்த வக்கரத்துக்கு என்ன பேர்? இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? இப்போ மிதுன ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். மனக்கணக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மனக்கணக்கு உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அந்த மனக்கணக்கு போடுற நாம உடல் கணக்கையும் போட்டுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்? வெறும் பணம், ஆசை, இந்த எண்ணத்துக்குள்ளே இருந்திருப்போம். நண்பர்களே, உடலை கவனிக்காமல் போயிடுவோம். இப்போ இந்த குரு வக்கர பயிற்சியில் சில டிப்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. சில விஷயத்தை கடவுள் உணர்த்த போகிறார். அதுதான் இந்த குரு வக்கர பயிற்சி. தன்னை உணரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஆஹா, இவ்வளோ நாள் இந்த உடம்பை பார்த்துக்காம விட்டுட்டனே, ஆஹா நல்ல வேளை இப்பயாவது நான் முழிச்சுக்கிட்டனே, ஆஹா என் குடும்பத்தை பார்த்துக்காம விட்டுட்டனே, ஆஹா பரவாயில்ல இப்பயாவது என் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு முழிச்சுக்கிட்டனே, என் பிஸ்னஸை பார்த்துக்காம கொஞ்சம் அசந்துட்டனே, சேர்வார் சரியில்லாமல் போயிட்டு இப்போ நான் முழிச்சுக்கிட்டேனே. இப்போ இந்த முழிச்சிக்கிற நேரம் இந்த குரு வக்கர பயிற்சி என்ன பண்ணுது? ஒரிஜினலாக உங்களுடைய நெற்றிக்கண்ணை திறக்கிறார் குரு பகவான். ஜென்ம ராசியில, ஜென்மத்தில் குரு உட்கார்ந்துருக்கார் உங்கள் ராசியில். அப்போ உங்களுடைய ஸ்மார்ட்டாக உங்களுடைய திங்கிங்கில் என்ன ஆகும்னா, இதுக்கு ஒரு மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டம். ஒரு கல் பாதையில் நடந்து போகிறோம். கல் பாதையில் நடந்து போகிறவங்க என்ன முதல்ல பிளான் பண்ணணும்? கல் பாதையில் நடக்கிறோமேன்னு முதல்ல அவன் திங்க் பண்ணணும். சரி, தெரியாமல் வந்துட்டோம், ராத்திரி 12 மணி, கல் பாதைன்னு தெரியல, ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துட்டோம், திருப்பி அந்த கல் பாதையில் தொடர்றோம், பொழுது விடிஞ்சிருச்சு, இப்பயாவது என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடை சிந்திக்கணும். ஆனால் இது வரைக்கும் அங்கே பக்கத்தில் கடைகண்ணி எதுவும் கிடையாது. அப்போ எந்த மாற்று ஏற்பாடும் பண்ண முடியாது. இப்போ இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் நமக்கு ஒரு சில கடைகண்ணி கண்ணில் படும். அப்போ என்ன பண்ணணும்? ஒரு செருப்பு வாங்கி போட்டுக்கணும், வெறுங்காலில் நடக்கக்கூடாது. அப்போ தன்னை பலப்படுத்திக்கணும். நான் சொல்கிற உதாரணம் புரியுதா? இவ்வளோதான் உதாரணம். பயங்கரமான உதாரணமெல்லாம் இல்லை, பயப்படுற உதாரணம் இல்லை. உங்களை உங்கள் உடம்ப சேஃப்டியாக இப்போ பார்த்துக்கணும். இப்போ கொஞ்ச நாள் பார்த்துக்காமல் இருந்திருப்போம். சில உடம்புல சாப்பாடு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கிறது, கொஞ்சம் அலட்சியம், நம்ம குடும்பத்தை பற்றி பெரிய அளவில் திங்கிங் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இப்போ நீங்கள் கொண்டு வந்தே தீரணும்.
அதில் தான் நமக்கு லாபம். உண்மையாக உங்களை பற்றி முழு உங்களை அட்ராக்ட், உங்களுடைய முழு சிந்தனை வந்துடணும். அப்படி வந்த அந்த குரு வக்கர பயிற்சி உங்களை சரியாக நோட் பண்ணி குரு பகவான் உங்களுக்கு நல்லதை செய்வார். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஜென்மத்தில் இருக்கிற குரு இந்த நேரத்தில் வீட்டில் பெரியவர்களோடு, வீட்டில் முன்னோர்கள் பெரியவர்கள் இவங்க எல்லாரோட பகையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நேரம் பகை வேண்டாம். வார்த்தைகளில் அழகான வார்த்தைகளை கொண்டு போங்க. மிதுன ராசிக்காரர்கள் யாரையும் உதாசீனப்படுத்திடாதீங்க. அவங்க வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுங்க. அது வயசுல பெரியவர்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு. வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு தானாக மரியாதை கிடைக்கும். தானாக மரியாதை கிடைக்குதுன்னா அடுத்த நல்லவங்களோட கூட்டணி இன்னும் நல்லா அமையும். அப்போ என்னென்னா உங்களோட வளர்ச்சி கூடும், உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அப்போ வீட்டிலேருந்து நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டிய நேரம். இதை மட்டும் மிதுன ராசி புரிஞ்சுக்கிங்க. வீட்டிலேருந்து ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் போடுற ஸ்கெட்ச் சக்ஸஸ் ஆகும். ஊரில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் ஏற்படும். நீங்கள் போடுற திங்கிங்கில் நீங்கள் வெற்றி பெற்று புகழ் பெறுவீங்க. ஆனால் வீட்டில் உள்ளவங்களை பகைச்சிக்கிட்டாலோ, இந்த நேரத்தில் வீட்டில் உள்ளவங்களை அவமதிச்சாலோ, தக்க சமயத்தில் அவங்க உங்களுக்கு உதவி பண்ண மாட்டாங்க. உதவி பண்ணலைன்னா காலம் உங்களை திடீர்னு கைவிட்டுடும். அப்போ இந்த குரு வக்கர பயிற்சியோடைய தன்மை இதுதான் எதிர்பார்க்குது. இப்போ செய்ய விடலாமா? இதை தான் ஜாதகம் சொல்கிறோம். குரு வக்கர பயிற்சி வரும்பொழுது வயசில் பெரியவர்களை, வீட்டில் உள்ளவங்களுடைய அன்பை பெற வேண்டும். கொஞ்சம் கஷ்டம்தான். கார்த்திகை 2லேருந்து பங்குனி 3க்குள்ளே இந்த வேலையை செய்வோம். பல பேரோட அன்பை பெறுவோம், ஆசீர்வாதத்தை வாங்குவோம். அப்போ என் பிள்ளைகளுக்கு என்ன, மிதுன ராசி பிள்ளைகளுக்கு என்ன கவலைப்படுறோம்? அவங்க ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். வயசில் பெரியவங்களுக்கு உங்கள் மேலே இல்லை அக்கறையை விடவா உங்கள் மேலே உங்களுக்கு அக்கறை வந்துட போகுது? அவங்கள உதாசீனப்படுத்திட்டு அவங்கள தூரம் தள்ளி விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எந்த வயசில் உள்ளவங்களாக இருந்தாலும் இந்த நான் சொல்கிறது பொருந்தும். அது வீட்டில் உள்ளவங்க மட்டும் இல்லை, வெளியில் உள்ளவங்க, அலுவலகத்தில் உள்ளவங்க, குருமார்கள், இவங்களை இப்போ நீங்கள் அப்செட் பண்ணணும். அவங்கக்கிட்ட இப்போ நீங்கள் வந்து வார்த்தைகளை கம்மியாக பேசணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும். அப்படி நடக்கும்போது உங்கள் வாழ்க்கை இன்னும் இனிமையாக போகுது. அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க. இந்த குரு வக்கர பயிற்சியில் இதை மட்டும் செய்யுங்க. அந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைய நல்லது கொடுப்பார். எல்லோ கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள், சாண்டல் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள், சந்தன கலர், மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுங்கள். குருவை வியாழக்கிழமையில் போய் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆலமரத்தடியில் குரு இருந்தாலோ, ஆலமரத்தடியில் ஏதாவது கோயில் இருந்தாலோ, ஆலமரம் சம்பந்தமான கோவில்கள் இருந்ததுன்னா போய் பாருங்கள், நல்லா இருப்பீங்க.
குரு வக்கர பயிற்சி உங்களை உங்கள் மனசில் ஒரு தேங்கி இருந்த பிரச்சனைகளை நீக்கி கொடுத்து உறவுகளோடு உங்களை சங்கமிக்கும், உறவுகளோடு உங்களை கமிட்மெண்ட் பண்ணும். அப்போ உங்களை உணர்ந்து நீங்கள் இப்போ செயல்பட போகிறீங்க. உங்கள் உடம்பையும் பார்த்துப்பீங்க, உறவுகளையும் பார்த்துப்பீங்க. இது நல்ல நேரம். வாழ்த்துக்கள்.